ஓம் நமச்சிவாய நாராயணா நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். உங்கள் ஆராய்ச்சி ஜோதிடர் கோமதி நாயகத்தின் மார்ச் மாத பலன்களை மேச ராசிக்கு என்ன பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேசராசி பொறுத்த வரைக்கும் கால புருஷோத்தப்படி முதல் ராசி. ராசிக்குள்ளே குரு பகவான் இருக்கிறார். குரு ராசிக்குள் இருந்தால் எல்லாவித தோஷங்களும் நிவர்த்தியாகும். ராசிநாதன் பலப்படுத்துகிறார். குரு எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்தையும் பார்க்கும் இடத்தையும் புனிதப்படுத்துவார். அப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய வல்லமையை ராசிக்குள் இருக்கும் குரு பகவான் தருவார். ஏதாவது கடன் அடைக்கணும்னா அந்த அடைக்கக்கூடிய வாய்ப்பை கொடுப்பார். ஒரு மாதம் தொழில் இல்லட்டாலும் இன்னொரு மாதம் தொழில் சேர்த்து வருமானத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை அந்த குரு பகவான் கொடுப்பார். குரு ராசிக்குள் இருக்க ரொம்ப நல்லது. ராசியிலிருந்து தாம் ஐந்தாம் பார்வையாக சிம்ம வீட்டை பார்க்கிறார். ராசிக்குள்ளிருந்து தாம் ஏழாம் பார்வையாக ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். ராசிக்குள் இருந்து தாம் ஒன்பதாம் பார்வையாக ராசிக்கு மகரமனையை பார்க்கிறார். தொழில் ஜீவனஸ்தானம். இப்போ குருவுடைய பார்வை இருக்கிறனால மேசராசி அன்பர்களே, குழந்தை பாக்கியம், பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் உங்களுக்கு மார்ச் மாதத்தில் வரும். குருவுடைய பார்வை எட்டாம் பார்வையாக, குருவுடைய பார்வை ஏழாம் பார்வையாக ராசிக்கு எட்டாம் இடமான விருச்சிக மனையில் விழுகிறனால, ராசி மேல் படுகிறனால நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி கிடைக்கும். குருவுடைய பார்வையை பெற்று உங்களோட ராசிநாதன் மேசராசி அன்பர்களுக்கு எதிர்பார்க்காத தனலாபங்கள் வரும். ஏன்னா ராசிக்கு எட்டாம் இடங்கிறது குருவுடைய புனித பார்வை பட்டிருக்கனால அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எது கிடைக்கும். பங்கு சந்தை லாபங்கள், வெளிநாடு உத்தியோகம் கிடைக்கிற வாய்ப்புகள், பாஸ்போர்ட் கிடைக்கிறது, வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள், வெளிநாட்டு கம்பெனிக்கு தொழில் முறையாக பயணமாகிறது, கடல் கடந்து வாணியம் செய்கிறது, ஏற்றுமதி பண்ணக்கூடிய மேசராசி என்பவர்களுக்கு கூடுதலான பொருளாதார வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகளை குரு பகவான் ராசியிலிருந்து தொடர்ந்து உங்களுக்கு மார்ச் மாதம் தர காத்திருக்கிறார். ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். உபய ஜெயஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிற ரொம்ப நல்லது. 3, 6, 10, 11 பாவக்கிரகங்கள் இருந்தால் ரொம்ப நல்லது.
கடன் எவ்வளவு இருந்தாலும் அடைக்கக்கூடிய ஞானத்தையும் அருளையும் கேது பகவான் கொடுப்பார். புத்திசாலித்தனத்தை கொடுப்பார். நிறைய பிரச்சனை இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய தன்னம்பிக்கையை கொடுப்பார். அறிவு மூலம், ஞானம் மூலம், இறைவனுடைய அருள் மூலம் கொடுப்பார். ஏன்னா ஆறாம் இடங்கிறது கடன், எதிரி, நோய் தொல்லை. எதிரிகளை சமாளிக்கக்கூடிய புத்திசாலித்தனத்தை கேது பகவான் கொடுப்பார். எந்த வழியில் இருந்தாலும் எதிரிகளை சமாளித்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளை கேது பகவான் கொடுப்பார். இறைவனுடைய அருளும் பரிபூர்ணமாக இருக்கிறது. மறைமுக எதிரிகளை சமாளிக்கக்கூடிய வல்லமையை கேது பகவான் ஞான மூலம் கொடுப்பார். என கேது ஞானத்துக்குடையவர். அறிவு, சிந்தனை மூலம் கடன் பிரச்சனைகள், எதிரிகளை பிரச்சனைகளை முற்றிலும் வேரடிக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த மார்ச் மாதத்தில் தொடர்ந்து கேது பகவான் உங்களுக்கு தர காத்திருக்கிறார். ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் ஜீவனஸ்தானத்தில் மகரமனையில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். ராசிநாதன் இருக்கிறார். மகரமனைங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உச்ச வீடு. அவர் மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் இடப்பெயர்ச்சியாகி 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு கும்ப வீட்டுக்கு போறார். அப்போ மார்ச் 15 வரைக்கும் ஒரு பலன்களையும், மார்ச் 15க்கு மேல் ஒரு பலன்களையும் செவ்வாய் பகவான் தருவார். ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கிறார், குருவுடைய பார்வை பெற்றிருக்கிறார். அப்போ ராசிநாதன் பலப்படுகிறனால பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய வெற்றி கிடைக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் அதிபர்களுக்கு கூடுதலான பொருளாதார வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் கொடுப்பார். அமோகமான பொருளாதார வாய்ப்புகள், நினைத்து பார்க்க முடியாத பூமி யோகம், சகோதர உறவுகள் நல்லா இருக்கும். உச்சம் பெற்ற ராசிநாதன் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது, வழக்கு பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது எல்லாமே வெற்றி கிடைக்கும். ராசிநாதன் குருவுடைய பார்வையை பெற்று உச்சம் பெற்றிருக்கிறனால செவ்வாய்னாலே இரத்த உறவுகள் பூமிக்காரகன் என்று சொல்லலாம். இந்த அனைத்து விஷயங்களிலும் வெற்றிக்கு மேல் வெற்றி குவியக்கூடிய காலமாக இந்த மார்ச் மாதத்தில் இருக்கிறது. ஏதாவது வீடு மனை வாங்கணும், புதிய வீடு கட்டணும், இல்லை வீட்டுக்கு முளைபிடிக்கணும் அப்படின்னா மார்ச் 15க்குள்ளே உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் செய்து கொள்ளுங்கள். 10ஆம் இடத்துல இருக்கிறனால அவர் உச்சம் பெற்று திக்பலத்தில் இருக்கிறார். ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிற திக்பலம், திக்பலமான செவ்வாய் பகவான் சாண பலம் பெற்றிருக்கிறனால தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள், எந்த தொழில் செய்தாலும் அதில் வெற்றி வாய்ப்புகள், எதிர்பார்க்காத தனலாபங்கள், எல்லா வகையிலும் வாகனங்கள், வீடு மனை யோகங்களை இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்திலிருந்து குருவுடைய பார்வை பெற்று திக்பலம் பெற்று உச்ச பலம் பெற்ற செவ்வாய் பகவான் மார்ச் 15 வரைக்கும் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறார். ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறார். சனி தொழில்காரகன், 10க்கும் 11க்குடையவர் 11ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறது.
சனி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிற மேசராசி அன்பர்களுக்கு தொடர்ந்து அவர் வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த மார்ச் மாதத்திலையும் தொடர்ந்து தருவார். கூடவே உங்களுக்கு செவ்வாய் பகவானும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு மார்ச்சுக்கு 15க்கு மேல் இடம்பெயர்ச்சியாகி வரார். அவர் லாபஸ்தானத்தில் 11ஆம் இடமான கும்பமனையில் 3 கிரகங்கள் இருக்கிறது. சனி பகவான் ஆட்சி, சுக்கிர பகவான் வேற இருக்கிறார் 11ஆம் இடத்தில். கூடவே செவ்வாய் பகவான் இருக்கிறார். சனி செவ்வாயுடைய சேர்க்கை நல்லது கிடையாது. 2 பாவ கிரகங்கள், எதிரி கிரகங்கள் இருந்தாலும் சுக்கிரன் சேர்ந்திருக்கிறார். சுக்கிரன் முழுமையான சுபக்கிரகம். கும்பராசியில் சுக்கிரன் இருக்கிறது அளவு கடந்த பொருளாதாரம் கிடைக்கும். அவருக்கு ஏற்ற நட்பு வீடு. அப்ப சனி செவ்வாயுடைய பாவத்தன்மையை நீக்கி முழுமையான நல்ல பலன்களை செய்ய காத்திருக்கிறார் சுக்கிர பகவான். 11ஆம் இடத்தில் இருக்கிறனால இரண்டாம் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். 40 வயதை கடந்துவிட்ட மேசராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் பொண்ணு கிடைக்கும். திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். சுப நிகழ்ச்சிகள் கைகூடி வரும். லாபத்தில் இருக்கிற சுக்கிர பகவான் பெண்கள் மூலம் உங்களுக்கு நல்ல உதவிகள், பொருளாதார முன்னேற்றங்கள் கிடைக்கும். திருமணமாகி குழந்தை வாய்ப்பில் இல்லாத மேசராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் பெண் குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. சுக்கிர பகவான் முழுமையான சுபக்கிரகம். சுபக்கிரகம் உங்களுக்கு கும்பராசியில் நட்பு வீட்டில் இருந்து செவ்வாய் சனியுடைய புனிதப்படுத்தி சனி பகவானும் செவ்வாய் பகவானும் 11ஆம் இடத்திலிருந்து அளவு கடந்த பொருளாதாரத்தை தர காத்திருக்கிறார். சனி பகவான் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிற கீழ்நிலை பணியாளர்கள், அழுக்கு எண்ணெய் வியாபாரம், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ், பங்குச்சந்தை லாபங்கள், இந்த மாதிரி சனி சம்பந்தப்பட்ட செவ்வாய் சம்பந்தப்பட்ட அனைத்து துறைகளிலும் மே மாதம் உங்களுக்கு நிறைவான பொருளாதார வெற்றிகளை இந்த 3 கிரகங்களும் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்திலிருந்து தர காத்திருக்கிறது. ராசிக்கு 12ஆம் இடம். ராசிக்கு 12ஆம் இடங்கிறது மீன ராசி. அயன சயன போக மீன ராசியில் சூரிய பகவான் இருக்கிறார். ஏற்கனவே அங்கே ராகு இருக்கிறார். ராகு 12ஆம் இடத்திலிருந்து விரயத்தை தந்தாலும் சுப விரயம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள், வெளிநாட்டு உத்தியோகம், பங்குச்சந்தை மறைமுக வருமானங்கள் இது எல்லாமே கொடுத்து கொண்டிருக்கிறார். இப்போ கூடவே சூரிய பகவான் இருக்கிறார். மீன ராசியில் சூரிய பகவான் இருந்தால் சுபத்தன்மை வீட்டில் இருக்கிறனால சூரிய பகவான் முழுமையான சுபவாசியாக மாறி நல்ல நன்மையை செய்ய காத்திருக்கிறார். கூடவே புதன் பகவான் இருக்கிறார்.
சூரியன் ராகு புதன் ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கிறார். ராசிக்கு 12ஆம் இடங்கிறது மறைவு ஸ்தானம். சூரியனோட ராகு சேரும் போது கிரகணமாகிறது. அப்போ கிரகணமாகிற சூரிய பகவானால் உங்களுக்கு அவ்வளவு விசேஷமில்லை. ராசிக்கு 5 குடையவர், 5 குடையவர் கிரகணமானால் குழந்தைகள் மூலம் சின்ன சின்ன பிரச்சனைகளும் அவர்கள் மூலம் பொருளாதார ஒரு சின்ன பின்னடைகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. பதின் வருவ குழந்தைகள், ஆண் பெண் குழந்தைகள் மேசராசி என்பவர்களுக்கு இருந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுடைய போக்குகளை கண்காணித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா 5 குடையவர் சூரிய பகவான் தந்தைக்குரிய கிரகம், வயது முதிர்ந்தோருடைய கிரகம் என்று சொல்லலாம். அரசியல்வாதிகளுக்கு சின்ன பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு தலைமைக்கு நெருங்கி போகக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறது. ஏன்னா ராகுவோட சூரியன் சேரும்போது கிரகணமாகி ராகு தான் அந்த வலிமையை செய்கிறார். ஆனால் அப்பா வயது முதிர்ந்துட்ட நீங்கள் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. யாரையும் மரியாதையை பேசுங்க. மரியாதை குறைவாக நீங்கள் கண்டிப்பாக பேச வேண்டாம். புதன் பகவானும் 12ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார். இருந்தாலும் அவர் நீச வீடு, அவருக்கு மீன வீடுங்கிறது நீச வீடு. ராசிக்கு உங்களுக்கு 3க்கும் 6க்குடையவர் நீசம் பெற்றிருக்கிறனால தேவையில்லாத அவமானங்களும் தேவையில்லாத கடன் விஷயங்களும் வர வாய்ப்புகள் இருக்கிறது. மேசராசி என்பவர்களே, ஏதாவது நிறைய லோன் கொடுக்கான் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத இடத்துல கையெழுத்து போட்டு நீங்கள் ஏதாவது பணம் வாங்கிறாதீங்க. பின்னால் கட்டுறதுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். 3ஆம் இடத்து அதிபதி நீசம் பெற்றிருக்கிறனால அவர் எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் வெற்றிகளுக்கே தாமதப்படுத்துவார். கல்வி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிற மேசராசி என்பவர்களுக்கு வெற்றிகள் உங்களுக்கு எளிதில் கிடைக்காது. போராடி வெற்றிகள் கிடைக்கும். ஏன்னா முயற்சி கீர்த்தி வெற்றி ஸ்தானங்கிறது 3ஆம் இடம். அவர் நீசம் பெற்று பலம் குறைந்திருக்கு. ராகுவோடு இருக்கிறனால முழுமையான பலன்களை ராகு செய்கிறனாலையும் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறனாலையும் விரயங்களை கொடுக்க காத்திருக்கிறார். யாராவது பேசி ஏமாத்திட்டு போயிடாமல் பார்த்துக்கிடுங்க. யாராவது கடன் கொடுக்கணும் அல்லது கடன் வாங்கினாலும் கவனமாக செயல்படுங்கள். எதிரிகள் தொல்லை சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் குருவுடைய பார்வை இருக்கிறனால பெரும்பாலும் எதிரிகள் உங்களுக்கு பெரிய லெவலில் தலை தூக்க மாட்டார்கள். இருந்தாலும் கவனமாக செயல்பட்டால் இந்த சூரியன் புதன் தரும் கெடுபலங்களை குறைத்து கொள்ளலாம். ராகுவோடு சேர்ந்திருக்கிறனால ஒரு கிரகணம் ஏற்பட வாய்ப்புகள் சூரியனுக்கு இருக்கிறனால கவனமாக முதியோர்களை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.